குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கை.
அல்லாத அடிமா, என் தங்கச்சி பேசின தப்பு தான் இல்லைங்களே. நம்ம என்ன பண்ண, நம்மளும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எதுவும் இதாகலை. சரி விடு, ஃபீல் பண்ணாத. நமக்கு கிடைக்கிறப்ப கிடைக்கும்.
அவங்க என்ன தான் என்னை டார்ச்சர் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதை நான் ஒவ்வொருத்தரையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு தான் போகிறேன். ஆனால் இன்றைக்கி பேசினது என்னால் எப்பயுமே மறக்க முடியாது. அவங்கள மன்னிக்கவும் முடியாது. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஒருத்தவங்களுக்கு உடனே உடனே குழந்த பிறக்குது, ஆனால் நமக்கு பிறக்க லேட் ஆகுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் அவங்க எப்படி பேசினா தப்பு இல்லை. அது எனக்கு எவ்வளோ வலிக்குன்றது எனக்கு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு கல்யாணம் பண்ணோடனே குழந்த பிறந்துருச்சு. என் வலி அவங்களுக்கு தெரியாது. என் வலி அவங்களுக்கு புரிய வேண்டாம்.
சரி விடு, வா தூங்க போகலாம். நீ அழுதா எனக்கும் அழுக வரும். வா போவோம். என்னம்மா மாதிரி மாப்பிள்ளை என்னைக்கும் வரல. மாப்பிள்ளையும் பாப்பாவையும் கூட்டுவான்னு சொன்னேன்ல.
எங்க என் மாமியை விட்டா தானே? நான் கூப்பிட தான் செஞ்சேன். பாப்பாவை கூப்பிட்டேன். என் மாமியார் இந்த புழு பூச்சி இல்லாத வீட்டெலாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரை பார்த்தேன். அவங்க அம்மா சொன்னாலும் என் வீட்டுக்காரர் வரல, போங்கடான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவ்வளோதான். இங்கே சும்மா புழு பூச்சி இல்லாத புழு பூச்சி இல்லாதன்னு சொல்லிட்டு இருக்கா, சரியா?
என்னம்மா குறிஞ்சி, என்னாச்சு?
மருமவளை என்னாச்சுமா?
என்னன்னு தெரில, ஒரு மாதிரி காலைலேருந்து தலை கிறுகிறுன்னு வருது. மயக்கம் வர மாதிரியே இருக்குதா. இல்லை ஒமட்டல் வேறு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி வருது.
அப்படியாம்மா? சரி சரிங்க. நான் ஒரு நிமிஷம் வீட்டுக்குள்ளே போங்க. நீ உள்ளே போம்மா, போ.
ஏம்மா என்னையும் அப்பாவும் வீட்டுக்குள்ளே போக சொல்கிறேன்? போம்மா, நான் இங்கே தான் இருப்பேன்.
அடியே கூழ் கட்டவளே, போடினா போகணும், போய் சிலப்பா.
இப்படி மரியாதை சொல்லுங்க, அப்போ தான் போவேன். நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா நீ தலை குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு?
ஏம்மா அது 2 நாளுக்கு மட்டும் தாம்மா தலை குளிச்சா.
குறுகிட்டவன் இவனை வச்சுட்டு ஒரு விஷயம் பேச முடியாது. நீ உள்ளே போப்பா.
அப்படி நம்ம என்ன தப்பாக சொல்லிட்டோம்? 2 நாளுக்கு மட்டும் தான் ஹேர் வாஷ் பண்ணோம், அதான் சொன்னேன். மம்மி இப்படி வையுது.
அத்தை அது எப்படியும் 30 நாளுக்கு மேலே இருக்குன்னு நான் கணக்கு வைக்கல அத்தை.
நான் கணக்கு வச்சுருந்தேன். எப்படி இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு 35 நாளுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கும் கிட்டு வாங்கி தரேன். செக் பண்ணிப்பாரு, சரியா?
அத்தை வேணாம் அத்தை, என்னால் ஒவ்வொரு தடவையும் பார்த்து நெகட்டிவ்ன்ற வரதை என்னால் ஜீர்ணிக்க முடியாது அத்தை. வேணாம் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
எனக்காக இந்த ஒரு தடவை பாரு, சரியா? அதுக்கப்புறம் நான் உன்னை சொல்லவே மாட்டேன்.
சரி அத்தை, உங்களுக்காக பார்க்குறேன், சரியா?
கடவுளே, கார்டில் பாசிட்டிவ்னு வரணும், ப்ளீஸ். பாசிட்டிவ்னு வரணும், பாசிட்டிவ்னு வரணும்.